இந்த ராஜாக்கள் காலத்துலலாம் அரசவையில் ராஜா உட்காந்துருப்பார். ரொம்ப இந்த குற்றம் செஞ்சவங்கள கூப்பிட்டு வந்து ராஜா முன்னால் நிறுத்தி விசாரிப்பாங்க. மந்திரி, சேனாதிபதி எல்லாரும், அரசவையில் எல்லாம் அரசாங்க அதிகாரி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. ராஜா கம்பீரமாக உட்காந்துருப்பார். குற்றவாளியை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நிறுத்தி குற்றம் என்ன செஞ்சன்னு சொல்லிட்டு அதை விசாரிப்பாங்க. குற்றம் உறுதியாகிடுச்சுன்னா ராஜா அவனுக்கு தண்டனை கொடுத்துருவாரு. மரண தண்டனை, ஜெயில் தண்டனை, இல்லை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு ஏதாவது தண்டனை கொடுத்துருவாரு ராஜா. குற்றம் நிரூபிக்கப்படலைன்னா விடுதலை செஞ்சிருவார். இதுதான் வழக்கம். ஆனால் ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் குற்றவாளிகள்னு ஜனங்கள் கொண்டு வந்து நிறுத்துறாங்க ராஜா கிட்ட. ராஜாவும் விசாரிக்கிறார். விசாரிச்சு விசாரித்தா ரெண்டு பேர் மேலுமே குற்றம் இல்லைன்றது அவருடைய அபிப்பிராயம். கண்டுபிடிச்சிடுறாரு, ரெண்டு பேர் மேலுமே குற்றம் கிடையாதுன்றதை கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனாலும் அவங்கள விடுதலை பண்ண முடியல அவரால். ப்ரெஷரு, ஜனங்கள் வந்து இல்லை தண்டனை கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஆனை மட்டுக்கும் தவறானு அந்த ரெண்டு ராஜாக்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறானுவோ, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கடைசியில் ஜனங்க எண்ணத்துக்கே அவர் போயிடுறாரு. ரெண்டு ராஜாக்கள். யார் அந்த ரெண்டு ராஜாக்கள்? யார் அந்த ரெண்டு குற்றவாளிகள் கொண்டு நிறுத்தினது? ஒன்று பிலாத்து இயேசுவை விசாரித்து ஒன்றும் குற்றம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறான். இவனை ஈகோ பிரச்சனையினால இந்த பிரதான ஆசாரியனு, இவன் இந்த மூப்பர், சதுசேயர், பரிசேயர் எல்லாம் இந்த ஈகோ பிரச்சனையினால பண்ணுறானுவோன்றதை புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியல, கை கழுவி கை கழுவிடுறாரு. அடுத்தது தரி ராஜா தானியேலு, குற்றம் இல்லைன்னு தெரியும் அவனுக்கு. எவ்வளோ த முட்டி பா மோதி பார்க்குறான் ஒரு ராஜா, முடியல. சரின்னு சொல்லிட்டு சரி ஒன்றும் ஆண்டவர் காப்பாற்றுவார் சொல்லிட்டு
சிங்க குகையில் தூக்கி போட்டுடுறாரு.